பேப்பர் எழுதி கீழே போட்டுக்கொண்டே இருப்பார். அந்த வீடு பூராவிலும் பேப்பராக கிடக்கும். அவர் மகள் இரவு முடிஞ்ச பிறகு, அல்லது இரவு பகல் என்று வேறுபாடு கிடையாது, சாப்பிடுவார், சிறுநீர் கழிக்க செல்வார், மறுபடியும் வந்து உட்கார்வார், எழுதுவார். அப்படி எழுத தொடங்கினால் முன்பு போன பேப்பரில் என்ன எழுதணும், கடைசி வரி என்ன என்றெல்லாம் பார்க்க மாட்டார், எழுதி கொண்டே இருப்பார். அடித்தல் திருத்தல் இருக்கவே இருக்காது, ஒரு இடத்தில் கூட அடித்தல் திருத்தல் கிடையாது. எழுதி முடித்துவிட்டு பிறகு வாசிக்கிற வழக்கமும் அவருக்கு கிடையாது. வாசிப்பது, திருத்துவது, முறைப்படுத்துவது, செதுக்குவது கிடையாது. அதையெல்லாம் உள்ளேயே செதுக்கி விடுவார். அப்படி எழுதி கொண்டிருந்தார். ஒரு முதலாவது அத்தியாயம், இரண்டாவது அத்தியாயம், மூன்றாவது அத்தியாயம், 11, மொத்தம் 20 அத்தியாயம், 11வது அத்தியாயம் எழுதுகிறார். அந்த 11வது அத்தியாயத்தை இரவு ஒரு 10-11 மணிக்கு எழுதி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் கல்கி பேட்டியில் சொன்னது. அதுக்கப்புறம் நேரடியாக அவரை பார்த்து நான் பேசி உறுதிப்படுத்தி கொண்டது. 11வது அத்தியாயத்திலே கைலாச முதலியார் என்ற ஒரு பாத்திரம் வருகிறது. அது முழுக்க முழுக்க தறி சம்பந்தப்பட்ட, பஞ்சும் பசையும், துணி சம்பந்தப்பட்ட, ஜவுளி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அடங்கிய ஒரு நாவல். கைலாச முதலியார் என்ற ஒரு பாத்திரம். அந்த பாத்திரம் அந்த 11வது அத்தியாயத்தின் நிறைவு பகுதியிலே வருகிற போது, கொஞ்சம் முன்னாடி வருகிற போது இறந்து போய்விடுகிறது. அந்த கைலாச முதலியார் என்று அந்த பாத்திரத்துக்கு பெயர் வைத்தவர் யார்? ரகுநாதன் தான். எழுத்தாளர் தானே பெயர் வைக்க முடியும். சரி, அவரை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த இடத்தில் வர வைத்து இந்த இடத்தில் போக வைத்தவர் யார்? அவர் தானே. கடைசியில் அவர் செத்து போகிறார் என்றால் சாவடித்தவர் யார்? அவரே தானே. கைலாச முதலியார் மரணம் யாரால் நிர்ணயிக்கப்படுகிறது? யாரால் முடிவு செய்யப்படுகிறது? அது எழுத்தாளர் ரகுநாதனால் தான். அவர் நினைத்திருந்தால் இன்னும் ரெண்டு அத்தியாயத்துக்கு ஓட்டி அப்புறம் சாகடித்திருக்கலாம். ஆனால் கதைப்படி கைலாச முதலியார் மரணம் அடைகிறார். அவர் சொல்லுகிறார் அந்த கல்கி பேட்டியிலே, நான் அந்த 11வது அத்தியாயத்திலே அந்த கைலாச முதலியார் மரணம் அடைந்த பிறகு நான் தொடர்ந்து மூடாத அந்த பேனாவை மூடி மேசை மீது வைத்து அந்த கைலாச முதலியாரின் சடலம் எப்படி வைக்கப்பட்டிருக்கிறது, அதுக்கு முற்றி சுற்றிலும் எப்படி உறவினர்களெல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் எழுதி முடித்த பிறகு பேனாவை மூடினேன். மூடி என்னால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அந்த உறவினர்களோடு சேர்ந்து நான் கதறி கதறி அழுதேன். நான் பேனாவை மூடி வைத்து வைத்து 3 நாட்கள் நான் மறுபடியும் பேனாவை திறக்கவில்லை. ஏனென்றால் அந்த உறவினர்களோடு துக்கம் அனுஷ்டித்தேன். கைலாச முதலியார் உறவினர்களோடு சேர்ந்து நானும் துக்கம் அனுஷ்டித்து விட்டு 4வது நாள் தான் 12வது அத்தியாயத்தை எழுதத் தொடங்கினேன் என்று ஒரு எழுத்தாளர் எழுதினால், எழுத்தாளர் என்பவன் இயற்கையால் கொடுக்கப்பட்ட கொடை, அவன்தான் வழிகாட்டி. ஏதோ சாமானிய மனிதன் அல்ல. ஏதோ எழுதுகிறார் போகிறார், எழுத்தாளர் பாராட்டு பரிசு இதெல்லாம் இல்லை.
அந்த ரகுநாதனை தேடி போய் அவர் வீட்டில் திருநெல்வேலியிலே போய் கெஞ்சி கேட்டு அவரை ஈரோடு வரவழைப்பதற்குள் எவ்வளவு சிரமமாகிவிட்டது. அவ்வளவு பெரிய மகத்தான மனிதர்களெல்லாம் படைப்பாளிகளாக இருந்திருக்கிறார்கள். ஆகவே படைப்பு என்பது சாமானியமானதல்ல. நம்முடைய சிவானந்தம் அவர்கள் கடைசியாக கோரிக்கை வைத்தார் அல்லவா, அது தெரிந்து காக்காய் உட்கார பணம்பழம் விழுந்த மாதிரி. அல்லது தெரிந்து சொன்னாரா தெரியாமல் சொன்னாரா எனக்கு தெரியவில்லை. அதில் ஒரு வரி சொன்னதை நீங்கள் ஒரு சிலர் கவனித்திருப்பீர்கள், எப்போதும் போல் அல்லாமல். அது ஏன் சொன்னார் என்று அதற்கு பொழிப்புரை அவர்தான் சொல்ல வேண்டும். என்னையே நான் திரும்ப திரும்ப எனக்கு எல்லா வாசகம் மறந்து விட்டார். எப்போதும் போல் அல்லாமல், எப்போதும் போல் அல்லாமல். அப்படி என்றால் மேடையில் ஒரு கோரிக்கை, எப்போதும் போல் அல்லாமல் இதை நீங்கள் நிச்சயமாக உண்மையாகவே இதை செய்ய வேண்டும் என்றால், ஐயா சிவானந்தம் அவர்களே, நீங்கள் எப்போதும் கோரிக்கை வைக்கவே இல்லையே, நான் எப்போதும் கோரிக்கையை தலையாட்டி விட்டு நான் அமலாக்காமல் போனதே இல்லையே. ஆகவே நீங்கள் வைத்த கோரிக்கை அது கோரிக்கை அல்ல, மக்கள் சிந்தனை பேரவையால் ஏற்கனவே தீர்மானமாக நிறைவேற்றப்பட்ட ஒன்று. என்னவென்றால், ஈரோடு மாவட்ட படைப்பாளர் மாநாடு என்ற ஒரு மாநாட்டை விரைவில் கூட்ட இருக்கிறோம் என்ற முடிவை சென்ற ஆண்டு இறுதியில் எடுத்திருக்கிறோம். ஈரோடு மாவட்ட படைப்பாளர்களுக்கென்று ஈரோடு புத்தக திருவிழாவில் ஆண்டுதோறும் ஒரு அரங்கு அமைத்திருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உலகம் பூராவிலும் இருக்கக்கூடிய மாற்று நாடுகளில் இருக்கக்கூடிய படைப்பாளிகளுக்கு தனி அரங்கம், அதேபோல் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற படைப்பாளிகளுக்கு தனி அரங்கம் என்று 6-7 ஆண்டுகளாக ஈரோடு புத்தக திருவிழா வைக்கப்பட்டிருக்கின்றன. அதனுடைய தொடர்ச்சியாக ஈரோடு மாவட்ட படைப்பாளர்கள் மாநாடு என்ற ஒரு நாள் மாநாடு மிகச்சிறப்பாக மிக விரைவில் நடைபெற இருக்கிறது. ஆகவே அந்த படைப்பாளர்களை, நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற படைப்பாளர்கள், இப்போ மேடையில் இருந்த 2 படைப்பாளர்களை பார்த்தோம், கீழே வந்திருக்கிற சில படைப்பாளர்களை பார்க்கிறோம். SSM கல்லூரி பேராசிரியர் வருடத்திற்கு ஒரு புத்தகத்தை ஈரோடு புத்தக திருவிழாவை முன்னிட்டு வெளியிடுகிறார் சங்கர்ராமன் அவர்கள், அவரை பார்க்கிறோம். நான் பல அருமையான எழுத்தாளர்களை, கவிஞர்களை நான் பார்க்கிறேன். அந்த படைப்பாளர்களுக்கான மாநாட்டை ஏற்பாடு செய்து நாம் இந்த மாவட்டத்தில் எவ்வளவோ சிறப்புகள் இருந்தாலும் எதிர்காலத்தில் காலத்தில் அழியாத பல படைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். அதுபோல மாதம் ஒரு கூட்டம் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஏதாவது ஒரு முகையிலை ஏற்பாடு செய்து நல்ல அறிஞர்களை, நல்ல சிந்தனையாளர்களை, இன்னொரு சின்ன முடிவும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதையும் அதை அமலாக்க தொடங்கப்பட்டிருப்பது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்று, ஒரு 1000 மாணவர்களை நம்முடைய கல்லூரி மாணவர்களில் தேர்வு செய்வது, தமிழ் ஆர்வம், எழுத்து ஆர்வம், படைப்பார்வம் இருக்கிற மாணவர்களை தேர்வு செய்ய அவ்வளோ அற்புதமான மாணவர்கள் இருக்கிறார். நாம் ஒன்றும் அவநம்பிக்கைப்பட வேண்டியதில்லை. அற்புதமான மாணவர்கள் இருக்கிறார். 4 நாட்கள் முன்பு பண்ணாரியம்மன் கல்லூரியிலிருந்து ஒரு மாணவியை, முதலாண்டு படிக்கிற, இரண்டாம் ஆண்டு படிக்கிற மாணவி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, நான் ஒரு சிறு கவிதை எழுதியிருக்கிறேன், புத்தகம் எழுதியிருக்கிறேன், அதுக்கு நீங்கள் முன்னுரை எழுத வேண்டும் என்று சொன்னார். நீ உடனே மெயில் அனுப்பி, நீ நேராக வர வேண்டாம் என்று மாணவியிடத்தில் சொன்னேன். தாயுமானவளே, என்ற அந்த கவிதை அருமையான கவிதை. தாயுமானவளே என்றால் யார் என்றால், என் தாயை போல் இருக்கிற 5 ஆண்டுக்கு மூத்த என் சொந்த சகோதரியைத்தான் தாயுமானவளே என்ற தலைப்பிலே எழுதியிருந்தான். சொந்த சகோதரி ஒரு தாய் போல கற்பனை செய்து எப்படியெல்லாம் அந்த சகோதரி திருமணமாக போகிறது, அமெரிக்காவுக்கு செல்ல போகிற அந்த சகோதரி, அவரை பற்றி இந்த இளைய சகோதரி என்ன நினைக்கிறார் என்பதை அருமையான கவிதையிலே பதிவு செய்திருந்தார். அதற்கான முன்னுரை எழுதிவிட்டு என்ன தலைப்பு போடலாம் என்று நான் நினைத்தேன். தாயுமானவளே என்று அந்த புத்தகத்துக்கு தலைப்பு, தங்கமானவளே என்று இந்த எழுதிய கவிதையை எழுதிய அந்த மாணவியை தங்கமானவளே என்று உன்னை வாழ்த்துகிறேன் என்று தான் அந்த அணிந்துரையிலே எழுதினேன். அதுபோல இளம் படைப்பாளிகள் உருவார்கள் அல்லவா, அந்த இளம் படைப்பாளிகளை தேர்வு செய்து ஒரு 100 படைப்பாளிகளை ஈரோடு மாவட்டத்தில் தேர்வு செய்து பிரபஞ்சன் எஸ் ராமகிருஷ்ணன் போன்ற தமிழகத்தின் புகழ்பூத்த எழுத்தாளர்களை வரவைத்து அந்த எழுத்து பட்டறை, பயிற்சி பட்டறை என்ற அடிப்படையிலே ஏற்கனவே ஆர்வமும் ஈடுபாடும் சிந்தனையும் உள்ளவர்களை மட்டும் வரவைத்து எதிர்காலத்தில் நல்ல படைப்பாளிகளை உருவாக்குவதற்கான முயற்சிகளை மக்கள் சிந்தனை பேரவை செய்ய இருக்கிறது என்பதை சொல்லி இது போன்ற ஏராளமான திட்டங்கள் இருக்கிறது. இப்போ நாம் அனைவரும் சேர்ந்து Erode Kathir அவர்கள் எழுதியிருக்கிற இந்த Peyaridappadatha Puththagam, Uravenum Thiraikkathai என்ற 2 புத்தகம் ஒரு புதிய முயற்சி, புதுமையான முயற்சி, வித்தியாசமான முயற்சி. இந்த முயற்சிக்காக அவரை பாராட்டுகிறோம். எழுதும் தன்மையும் அதில் இருக்கிறது, சமூக கண்ணோட்டமும் அதில் இருக்கிறது. தனபால் அவர்கள் குறிப்பிட்ட சமூக கண்ணோட்டம் நிரம்ப இருக்கிறது. அதிலும் நம்மாழ்வாரை போல இது போன்ற இயற்கை விவசாயம் சார்ந்த இந்த சமூகம் சீரழியாமல் சிறந்த முறையில் இருப்பதற்கான முறையில் சுத்தம், சுகாதாரம், சுற்றுப்புற சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கருத்து. வெறும் 5 இட்லிக்கு அங்கே மேலே மலை மேலே இருக்கிற இருளர்கள் 6 ஏக்கர் நிலத்தை 5 இட்லிக்கு கொடுத்திருக்கிறார்கள். வெறும் 5 இட்லி 6 ஏக்கர் இருளர்களிடத்திலிருந்து கீழே இருந்து சென்ற புண்ணியவான்கள் பறிமுதல் செய்திருக்கிறார்கள் என்ற விஷயத்தை கூட எழுதியிருக்கிறார். ஆகவே அந்த இருளர்களை பற்றியும் மலைவாழ் மக்களை பற்றியும் அந்த பழமையான சமுதாயத்தில் இருந்த நேர்மை, அந்த நேர்மை சிந்தனையை பற்றியும் மன்னிக்கும் மனப்பான்மை மட்டுமல்ல, உழைக்கும் மனப்பான்மை, தன்னம்பிக்கை, தற்கொலை கூடாது என்ற பல்வேறு, அது குறிப்பாக மாணவ செல்வங்களிடத்திலே அந்த மாதிரி சிந்தனையை துளிர்க்க அனுமதிக்க கூடாது, அவர்களுக்கு ஒரு புதிய வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு வித்தியாசமான கோணத்தில் இந்த 2 புத்தகங்களும் எழுதப்பட்டதாக நான் கருதுகிறேன். இது வெறும் புத்தக வெளியீட்டு என் நிகழ்ச்சியும் தாண்டி நாம் அனைவரும் சந்திக்கிற, நாம் அனைவரும் கூட்டாக சேர்ந்து இந்த பகுதியிலே எதிர்காலத்தில் படைப்புகள் வளர வேண்டும் என்பது குறித்து சிந்திக்கிற ஒரு நல்ல வாய்ப்பாக இதை நான் கருதுகிறேன். ஆற்றல் உள்ளவர்கள், ஆளுமை உள்ளவர்கள், சிந்தனை உள்ளவர்கள் ஏராளமாக இந்த பகுதியிலே உருவாவதற்கு அடித்தளமிடுகிற ஒரு நல்ல நிகழ்வாகவும் Erode Kathir அவர்களது 2 புத்தக வெளியீட்டு நிகழ்வு அமைகிறது என்பதை தெரிவித்து, இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளவு பூரிப்போடு, மகிழ்ச்சியோடு, சந்தோஷத்தோடு இத்தனை பேர் சகோதர சகோதரிகள் வந்திருப்பது, அதிலும் திறன் வாய்ந்த படைப்பாளிகள் பலர் வந்திருப்பது, வளர வேண்டும் என்று துடிக்கிற, ஏற்கனவே வளர்ந்திருக்கிற, அல்லது வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிற, அல்லது பிறர் வளர்ச்சியை பார்த்து மகிழ்கிற வளமான உள்ளம்பிக்கை நல்லவர்கள் வந்திருப்பது கண்டு மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் நிறைந்த ஒரு எழுச்சி பேருரை ஆற்றிவிட்டு சென்றிருக்கிறார் மக்கள் சிந்தனை பேரவை தலைவர். தவறு செய்வது மனித குணம், மன்னிப்பது தெய்வ குணம் என்பதை குழந்தையினுடைய உணர்வுகளை, சொற்சுவை பொருட்சுவை அனைத்தும் நாம் கண்முன்னே கொணர்ந்து ஒரு ஓவியத்தை, ஒரு காவியத்தை மிக அற்புதமாக தன்னுடைய ஒரு சொல் ஆளுமையால் வெளிப்படுத்திவிட்டு சென்று நிறைவாக பார்த்தசாரதி கோயில் யானை தின்றுவிட்ட தமிழ் கரும்பு, இறுதி ஊர்வலத்தில் அவன் உடம்பில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை அளவுக்கு கூட ஆட்கள் வரவில்லையே என்ற சப ஊர்வலத்தையும் நினைவு கூர்ந்து எங்களையெல்லாம் ஒரு நிமிடம் பாரதி இறுதி பேருரை ஆற்றிவிட்டு சென்ற இடம் ஈரோடு என்பதையும் அழுத்தமாக பதிவு செய்து நாம் இன்னும் நம்மை வளப்படுத்த வலுப்படுத்த செய்ய வேண்டிய அத்துணை நெறிமுறைகளும் அழகாக வகுத்து சென்று விட்டு மிக அற்புதமான உரையாற்றிவிட்டு அமர்ந்த மக்கள் சிந்தனை பேரவைத் தலைவருக்கு நாம் அனைவரின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றிதனை இந்த தருணத்தில் வெளிப்படுத்தி இப்போது இந்த விழாவினுடைய முத்தாய்ப்பாக ஏற்புரை வழங்கக்கூடிய தருணம் இது. விழா நாயகர், நம் நெஞ்சிலிருந்து என்றும் விழா நாயகர், Peyaridappadatha Puththagam, Uravenum Thiraikkathai என்ற இரண்டு நூல்களினுடைய ஆசிரியர், படைப்புலகம் இன்றைய நாளில் உச்சிமேல் வைத்து மெச்சத்தகுந்த கூடிய தன்மை வாய்ந்தவர். சிறந்த புத்தகத்தின் பெயர் மனப்பாடம் செய்வதல்ல, மனத்திற்கு பாடமாக ஆவது. இவர் நல்ல படிப்பாளி, நல்ல படைப்பாளி, நவீன ஊடகங்களின் வழியே பயணித்து ஒரு தனிப்பெரும் ஆளுமையாக வியாபித்திருக்கக்கூடிய Erode Kathir அவர்களை ஏற்புரை வழங்க நம் இதயத்தின் அடியாளத்திலிருந்து அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம்.
இந்த நிகழ்விற்கு வரவேற்புரை நல்கிய திரு தாமோதர் சந்திர அவர்களுக்கும், மிகச்சிறப்பாக அறிமுகம் செய்த என்னுடைய மிக நெருங்கிய நண்பரான ஷான் கருப்புசாமிக்கும், அண்ணன் கவிஞர் மோகனரங்கனுக்கும், நூல்களை வெளியிட்டு சிறப்பானதொரு உரை நல்கிய மதிப்பிற்குரிய மக்கள் சிந்தனை பேரவையுடைய தலைவர் திரு டி ஸ்டாலின் குணசேகரன் அவர்களுக்கும், நூல்களினுடைய முதல் படிகளை பெற்றுக்கொண்ட அன்பிற்கினிய அரிமா கே தனபாலன் அவர்களுக்கும், அண்ணன் திரு எஸ் சிவானந்தன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியினுடைய பின்புலமாக இருந்து இந்த நிகழ்ச்சிக்கு நன்றியுரை நல்க இருக்கக்கூடிய என்னுடைய இனிய நண்பர் ஆரூரன் அவர்களுக்கும், மிகச்சிறப்பாக நிகழ்ச்சியை நெறியாள்கை செய்யக்கூடிய முனைவர் என்.கே. தனபாக்கியம் அவர்களுக்கும், இங்கே என்னுடைய அழைப்பின் பேரில் வந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் என்னுடைய பணிவான மதிய வணக்கத்தினை சமர்ப்பிக்கின்றேன். ஏன் இந்த விழா ஈரோட்டில் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த கேள்விக்கு பின்னால் ஒரு தயக்கம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது. அந்த தயக்கத்திற்கு பின்னால் இருந்த ஒரு காரணம், இந்த புகழ்ச்சியினுடைய மையப்புள்ளிக்குள் இருந்து கொண்டு நெளிந்து கொண்டிருப்பது எனக்கு உண்மையிலேயே ஒவ்வாத ஒரு காரியம்.
இந்த புகழ்ச்சியை நான் மிகச்சரியாக சொல்ல வேண்டுமென்றால் 14 வருடம் 3 மாதங்கள் கழித்து மீண்டும் அந்த புகழ்ச்சியினுடைய மையத்திற்குள் வந்து நின்றிருக்கின்றேன். அந்த 14 வருடம் 3 மாதங்களுக்கு முன்பு அந்த அரங்கில் இருந்த நண்பர்கள் நீலகண்டன், தீனதயாளன், செந்தில், அண்ணன் ஸ்ரீதர் உட்பட டிட்டோ உட்பட அவர்கள் சேலத்தில் ஒரு கூட்டத்தில் இருந்தோம். அந்த கூட்டத்தினுடைய கதாநாயகனாக நிறைவாக ஒரு மண்டல தலைவர் என்ற ஒரு பதவியை நான் நிறைவு செய்த போது இந்த புகழ்ச்சியினுடைய மையப்புள்ளிக்குள் இருந்தேன். அதற்கு பின்பு ஒவ்வொரு முறையும் இந்த புகழ்ச்சியினுடைய மையப்புள்ளிக்குள் வருவதற்குள் எனக்கு ஒரு கூச்சமும் தயக்கமும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அதன்பாலும் இதை யோசித்துக் கொண்டே தான் இருந்தேன். ஆனாலும் ஈரோட்டில் இந்த விழா நிகழ்த்துவதற்கான ஒரு மிக முக்கியமான காரணம் என்னுடைய முதல் புத்தக வெளியீடு சென்னையில் நிகழ்ந்து விட்டது தான் காரணம். 2015ஆம் ஆண்டு ஜூலை மாதம் மிக அவசரமாக அது வரைக்கும் எழுதியிருந்த எழுத்துக்களை எல்லாம் ஒரு 45 கட்டுரைகளாக தொகுத்து கிளையிலிருந்து வேர்வரை என்கிற ஒரு புத்தகத்தை சென்னையில் பதிப்பாளனுடைய வசதிக்காகவும், அந்த ஒரு காலகட்டத்தில் நான் அப்பொழுது ஈரோட்டில் இருக்க முடியாது என்ற ஒரு காரணத்திற்காகவும் சென்னையில் மிக எளிமையாக நடத்திவிட்டோம். ஆனால் அந்த கூட்டத்தின் பின்பு இன்றைக்கு வரைக்கும் நண்பர்கள் சொல்லுவார்கள், சென்னையில் ஒரு புத்தக வெளியீட்டிற்கு ஒரு பிரபலமல்லாதவர் வெளியூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளருக்கு கூடிய கூட்டம் அதுதான் அதிகமாக இருக்கும் என்பதை திரும்ப திரும்ப நண்பர்கள் மகிழ்வதற்காகவும் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அப்போ இருந்து ஒரு கேள்வி, எப்படி ஈரோடு கதிர் ஈரோட்டில் ஒரு புத்தக வெளியீட்டை வைக்காமல் ஏன் சென்னையில் வைத்தாருங்கிற ஒரு குறையும் புகாரும் ஒரு கோபமும் நண்பர்கள் மத்தியில் இருந்து கொண்டே இருந்தது. ஆனாலும் மீண்டும் ஒரு புத்தக திரும்ப ஒரு புத்தகம் வந்தால் அதற்கான வெளியீட்டை இங்கே வைக்க வேண்டுமா என்ற ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது. இந்த மேடைக்கு கடந்த மாதம் 27ஆம் தேதி திடீர் என்று ஒரு வேறொரு பேச்சாளர் வர முடியாத ஒரு காரணத்திற்காக நான் இந்த மேடைக்கு வந்தேன். ஒரு அரை மணி நேரம் பேச வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்தது. வந்த அந்த சூழலில் எனக்கு இந்த அரங்கு மிகவும் பிடித்து போனது. இந்த அரங்கை பார்த்தவுடன் ஒரு காதல் வந்தது. இங்கு ஒரு புத்தக வெளியீட்டை ஏன் நடத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணம் தோன்றியது. அப்பொழுதுதான் ஆரூரிடம் சொன்னேன், புத்தக ரிலீஸ் இங்கே வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டேன். கட்டாயம் வச்சுக்கலாம், தாராளமாக வச்சுக்கலாம் அப்படின்னார். உடனே அவர்கள் வேறு விதமாக அதை வடிவமைக்க முற்பட்ட போது வேண்டவே வேண்டாம், மிகச் சுருக்கமாக மிக எளிமையாக நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு தான் அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தோம். சரி, ஏன் இந்த விழாவை ஈரோட்டில் வைக்க வேண்டும் என்ற கேள்வி மீண்டும் மீண்டும் எழுந்தபோது ஒரு அழுத்தமான ஒரு பதில் இருந்தது. ஈரோட்டில் எழுத்தாளர்களுக்கான மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. இன்று ஈரோடு வாசிப்பில் மிக முதன்மையான ஒரு இடத்தை அடைந்து கொண்டே இருக்கிறது. சென்னையினுடைய புத்தக திருவிழாவிற்கு அடுத்து என்ற ஒரு பட்டியலிட்டால் அது ஈரோடு தான். அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய முயற்சியால் தொடர்ந்து இடம் பிடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு படைப்பாளிகளுடைய மத்தியில் பட்டியல் எடுத்து பார்த்தால் வேறு வேறு சீமையை சார்ந்தவர்கள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருப்பார்கள். ஈரோட்டில் அவர்களுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய ஒரு வெற்றிடத்தை தொடர்ந்து உருவாக்கி கொண்டே இருப்பதாக இருக்கிறது. இந்த நேரத்தில் ஈரோட்டில் படைப்பாளர்களை உருவாக்க வேண்டியதற்கான ஒரு முன்னத்தியராக நான் இருக்கின்றேன். நீங்களும் இணைந்து வர வேண்டும் என்பதற்கான ஒரு உதாரணமாகத்தான் இந்த விழாவை ஈரோட்டில் நடத்த வேண்டும் என்று விரும்பினோம்.
இன்றைய நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அன்றாடங்களிலிருந்து எதையாவது ஒன்று தொடர்ந்து எழுத வேண்டும் என்ற ஒரு வேட்கையை நம்ம ஒவ்வொருவரும் உருவாக்கி கொள்ள வேண்டும். என்னுடைய நண்பர்களிடம் தொடர்ந்து நான் பேசுவது, ஒவ்வொரு முறையும் அவர்கள் எதையாவது வாசித்து விட்டு என்னை புகழச் செய்யும் பொழுது நான் சொல்வேன், நீங்கள் பார்த்த அதே பார்வை தான், உங்ககிட்ட இருக்கக்கூடிய அதே வார்த்தைகள் தான், நீங்கள் வெளிப்படுத்தல நான் வெளிப்படுத்தியிருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் வெளிப்படுத்தினீங்கன்னா என்னை விட சிறப்பாக எழுதுவதற்கான ஆற்றல் மிக நிச்சயமாக அந்த சூழல் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் என்பதை சொல்வேன். இப்பொழுதும் அழுத்தம் திருத்தமாக சொல்வது என்பதென்றால், நான் எனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பை வைத்துக்கொண்டு ஒரு எழுத்தாளனாக என்னை மாற்றிக்கொள்வதற்கான சூழல்கள் வந்தபோதெல்லாம் அதை மாற்றிக்கொள்வதற்கு மறுப்பேதும் சொல்லாமல் நான் அந்த இடத்தை பிடித்து கொண்டே இருக்கின்றேன். அதன் மூலமாக நான் சற்றே முன்னே நகர்ந்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் வாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லது வேடிக்கை பார்க்கிறீர்கள் அல்லது வார்த்தைகளை உள்ளுக்குள்ளேயே புதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதை விடுத்து அந்த கதவினை திறந்து நீங்கள் உங்களால் ஆன எழுத்துக்களை 2 வரியோ 20 வரியோ 200 வரியோ 2000 சொற்களோ எழுத வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளின்பால் தான் இந்த நிகழ்வை இங்கு வைப்பதற்கான மிக முக்கியமான காரணம். அரிமா தனபாலன் அவர்கள் மிக அழகாக சொன்னார், தன்னை ஏன் இங்கு அழைத்தார்கள் என்பதை ஒரு கேள்வியை வைத்தார். அடுத்தது சொன்னார், தனக்கு போட்டியாளர் இல்லை என்பதையும் மகிழ்வோடு சொன்னார். அவர் ஏன் இங்கே அழைத்தேன் என்று கேட்டால், அந்த 14 வருடங்களுக்கு முன்பான ஒரு கூட்டத்திலும் 15 வருடங்களுக்கு முன்பான ஒரு கூட்டத்திலும் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட போதும், நான் அந்த மிகப்பெரிய பொறுப்பிலிருந்து நிறைவு செய்த போதும் அந்த 2 மேடையிலும் விருந்தினராக அவர்தான் இருந்தார். அதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நான் எந்த ஒரு மேடையிலும் நான் அதனுடைய மையப்புள்ளியில் வந்து இருந்ததில்லை. மீண்டும் மையப்புள்ளிக்கு ஒரு இடத்தில் வருகிறேன் என்றால் என்னுடைய வளர்ச்சியில் பலகாத தூரம் தொடர்ந்து இருக்கக்கூடிய தனபாலன் இல்லாமல் அந்த நிகழ்ச்சி இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அவரை இந்த விழாவிற்கு அழைத்தோம். ஒரு விஷயத்தை நான் அவரிடம் ஒப்புக்கொள்ள வேண்டும். அவர் 2003 2004 ஆண்டுகளிலெல்லாம் நான் வேறு ஒரு ஆளாக வருவேன் என்று அவர் எதிர்பார்த்திருந்தார், காத்திருந்தார். அந்த இயக்கங்களுடைய அமைப்புக்குள் ஒரு தலைவனுடைய பொறுப்பிற்கு மேலே மேலே வருவேன் என்ற ஒரு கனவு அவருக்கு இருந்தது. அந்த கனவை ஏதோ ஒரு காலகட்டத்தில் நான் கலைத்துவிட்டு நான் வேறொரு பாதையை தேர்ந்தெடுத்து விட்டிருக்கிறேன். இன்றைக்கு அவர் மிக உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். நான் இது என்னுடைய பாதை அல்லது எனக்கு இதுதான் வரும், இதுதான் எனக்கு தெரியும் என்கிற ஒரு இடத்திற்கும் நான் நகர்ந்து கொண்டிருக்கின்றேன். உண்மையில் நான் அங்கிருந்தாலும் சிறப்பாக இருந்திருப்பேன், அல்லது அங்கு இல்லாததால் இங்கு இருப்பதாலும் நான் சிறப்பாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மகிழ்வோடு பதிவு செய்கின்றேன். இந்த நிகழ்விற்காக அண்ணன் சுத்தானந்தனை அழைக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியதற்கான காரணம், அநேகமாக குங்குமம் தொடரில் வந்த கடிதத்திற்கு அந்த கட்டுரைகளுக்கு முதல் முறையான ஒரு கருத்து என்பது ஈரோட்டிலிருந்து எனக்கு அவரிடமிருந்தான் வந்தது என்று நினைக்கிறேன். ஒரு நீதிமன்றத்தினுடைய சம்பவத்தை கோர்ட் திரைப்படத்தினுடன் ஒப்பிட்டு நான் எழுதியிருக்கும் பொழுது அவர் கேட்டார், எனக்கு உங்களுக்கு நடந்த இந்த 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 கட்டுரையில் வந்திருக்கக்கூடிய பாத்திரத்துக்கு நடந்த எல்லா சம்பவங்களும் எனக்கு நடந்ததுனார். நான் சொன்னேன், அண்ணா அந்த பாத்திரம் வேற யாரும் இல்லை, நான் தான் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர்தான் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்வதற்கு சரியான ஒரு நபராக இருப்பார் என்பதற்காகத்தான் அவரையும் இந்த விழாவிற்கு அழைத்தோம். அடுத்ததாக இந்த மிகப்பெரிய ஒரு வாசிப்பு இயக்கத்தை, மிகப்பெரிய ஒரு வாசிப்பு தளத்தை இந்த ஈரோடு மண்ணில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பூத்தி இருக்கக்கூடிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள்தான் இதற்கு வெளியிடுவதற்கு மிகச்சிறந்த பொருத்தமான நபராக இருப்பதர் என்ற காரணத்தால் தான் அவரையும் தேர்ந்தெடுத்தோம். இந்த விழாவிற்கான சிறப்பு விருந்தினர்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்ட பொழுது ஒரு குரல் வந்தது, ஏன் ஒரு எழுத்தாளரை கூட கூப்பிடலை, ஏன் வெளியிலிருந்து ஒரு பிரபலங்களை அழைக்கவே இல்லை? ஏன்னா ஒரு புத்தகத்தினுடைய வெளியீடு என்றால் அது ஈரோட்டில் நடக்கக்கூடிய வெளியீடுகள் கடந்த காலங்களில் பார்த்தாலும் கூட மிக நிச்சயமாக சென்னையிலிருந்தோ நெல்லையிலிருந்தோ மதுரையிலிருந்தோ எங்கிருந்தாவது ஒரு எழுத்தாளர் இடம்பெற்றே இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கான ஒரு வடிவமைப்புக்குள் நம்ம வந்துவிட்டோம். ஏன் இதில் நான் யாரையுமே வெளியிலிருந்து அழைக்கலை அப்படின்னு சொன்னோன்னா, முதல் காரணம் யாருக்கும் சிரமம் கொடுக்க வேண்டாம். இரண்டாவது காரணம், ஈரோட்டில் இருப்பவர்களால் ஈரோட்டில் இருப்பவர்களுக்கான நண்பர்களுக்காக இவர்களை முதன்மைப்படுத்தி நான் அந்த விழாவை எடுக்க வேண்டும் என்பதுதான் காரணம். அந்த எழுத்தாளர்களுக்கான இடங்களை நாங்கள் வேறு வேறு இடங்களில் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். நான் இவர்களோடு ஒன்று கூடுவதற்கான சூழல் இதுவாகத்தான் இருக்கும். ஒரு ஏற்புரையாக இந்த கட்டுரை தொகுப்பினுடைய பின்னால் என்ன கதைகள் நடந்தது என்பதை ஒரு 2-3 நிமிடங்களில் நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நண்பர் கருமுருகானந்தம் இருக்கிறார். அவர் பணியாற்றி கொண்டிருந்த காளீஸ்வரி கல்லூரியில் சிவகாசியில் ஒரு இலக்கிய மாநாட்டிற்காக நான் சென்றிருந்தேன். அந்த மதிய நேரத்தில் எனக்கு தெரியாத ஒரு எண்ணிலிருந்து அழைப்பு வருகிறது. அந்த அழைப்பை எடுத்து பேசும்பொழுது அவர் சொல்லுகிறார், நான் குங்குமத்தினுடைய முதன்மை ஆசிரியர் முருகன் பேசுகிறேன், கதிர் உங்களோடு பேச வேண்டும் என்கிறார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, எதுக்கு குங்குமத்திலிருந்து ஒரு ஆசிரியர் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொன்னார், சொல்லுங்கள் சார் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். என்னுடைய நண்பர் நம் தோழி என்கிற ஒரு புத்தகத்திற்கு, அது சக்தி மசாலா நிறுவனத்துடைய புத்தகமாக அது வெளிவந்து கொண்டிருக்கிறது, அதனுடைய ஆசிரியராக இருக்கிறார், மாதம் ஒரு கட்டுரை கேட்கிறார், அதற்கு நீங்கள் சரியான நபராக இருப்பீர்கள் என்பது என்னுடைய எண்ணம், நான் உங்களை பரிந்துரை செய்யலாமா அப்படின்னு கேட்கிறார். எனக்கு அப்படி புத்தகங்களில் எழுதி பழக்கம் இல்லை சார், அதனால் தெரியுமா என்னன்னு தெரியலன்னார். இல்லை அவரை பேச சொல்கிறேன், உங்களுக்கு சம்மதம்னா எழுதுங்க அப்படின்னு கேட்டார். அப்போ அவர் என்னை தொடர்பு கொண்டு பேசிய பொழுது ஒரு சில இதழ்களை அனுப்பி வைங்க, அந்த இதழுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு எழுத முடியுமா அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா அது வரைக்கும் நான் இதழ்களுக்குள்ளே போகலை. அவர்கள் இதழை அனுப்பி வைத்தார்கள், ஒத்துக்கொண்டேன். மாதம் மாதம் 20ஆம் தேதிக்குள் ஒரு கட்டுரையை கொடுத்து விட வேண்டும் என்பது ஒரு எழுதப்படாத ஒரு ஒப்பந்தம். ஒவ்வொரு மாதமும் 20ஆம் தேதிக்குள் என்கிட்ட கட்டுரை வாங்குவதற்கு அவர்கள் படக்கூடிய பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கடும் போராட்டமாகத்தான் இருக்கும். ஏன்னா அந்த எழுத்து ஒரு நிர்பந்தத்துக்குள்ளே என்னால் எழுதவே எழுத முடியாது. எனக்காக மனசுக்குள்ள ஒரு விஷயம் தோணிட்டு அதை எழுத்தாக மாற்றிடுறதுங்கிறது எளிதாக இருக்குமே தவிர, இந்த தேதிக்குள்ளே இந்த குறிப்பிட்ட விஷயத்துக்குள்ளே இத்தனை வார்த்தைகளுக்குள்ளே எழுதணுங்கிறது எனக்கு சாத்தியப்படாத விஷயமாகவே இருந்தது. அது ஒரு நெடுங்காலம் எனக்கு முடியாத விஷயமா இருந்தது. ஒவ்வொரு முறையும் 15ஆம் தேதி, 12ஆம் தேதி, 17ஆம் தேதியிலிருந்து அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள் அழைத்துக் கொண்டே இருப்பார்கள். நான் இப்போ அனுப்பிச்சிடறேன், 5 மணிக்கு அனுப்பிச்சிடறேன், 11 மணிக்கு அனுப்பிச்சிடறேன், காலையில் நீங்கள் எந்திரிச்சு பார்க்குறப்ப மெயில் இருக்குங்கிற மாதிரி ஒரு 1.5 ஆண்டு காலமாக அந்த கட்டுரையை தொடர்ந்து அதில் எழுதி கொண்டிருக்கின்றேன். அன்றைக்கு தி முருகன் வைத்த நம்பிக்கை, அவர் உருவாக்கி கொடுத்த நிர்பந்தம் தான் அந்த Peyaridappadatha புத்தகமாக உங்கள் முன் நிற்கிறது. அப்போ எல்லாரும் சொன்ன மாதிரி எழுத்தாளருக்கான ஆற்றல் உள்ளிருந்து நான் எழுத்தாளராக மாறிட்டேன்னு கிடையவே கிடையாது. எழுத்து சில வார்த்தைகள் எனக்கு பழக்கப்பட்டு இருந்தது. வேறு நண்பர்கள் என் மேல் நம்பிக்கை வைத்தார்கள், அவர்கள் என்னை எழுத்தாளனாக உருவாக்கி இருக்கிறார்கள்.
ஓராண்டு முடிந்தது. அதற்கு பிற்ப முருகன் அவர்களோடு எந்த தொடர்பும் கிடையாது, நான் சந்தித்ததும் கிடையாது, வேறு எதுக்கும் நான் பேசினதும் கிடையவே கிடையாது. ஒரு முறை வேறு ஏதோ ஒரு கட்டுரையை நான் வாட்ஸ்அப்பில் வந்து அவருக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தப்ப அவர் சொன்னார், கதிர், நான் உங்கள் கட்டுரை எல்லாத்தையும் நான் படிச்சுட்டு இருக்கேன், நீங்கள் எனக்காக அனுப்பி சிரமப்பட வேண்டியதில்லை அப்படின்னு கேட்டார். அப்படியா அப்படின்னு கேட்டேன். இல்லை, அந்த புத்தகத்தை நான் தொடர்ந்து வாசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் கழிச்சிட்டு நான் உங்ககிட்ட பேசலாமா அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சார். பேசலாம் சார் அப்படின்னு சொன்ன உடனே மே மாதம் அழைத்தார். அழைச்சிட்டு இந்த சினிமாவை மையப்படுத்தி ஒரு கட்டுரைகள் எழுதியிருக்கீங்க, அது வந்து இந்த பிலிப்ஸ் அண்ட் the மங்கி பெண் அப்படிங்கிற ஒரு கட்டுரையும், ரூம் என்கிற ஒரு ஆங்கில படத்தினுடைய கட்டுரையும், இந்த கட்டுரை வடிவம் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, குங்குமத்தில் ஒரு தொடராக பண்ணலாமா அப்படின்னு கேட்டார். இந்த மனசுக்குள்ளே வெடிகுண்டு வெடிச்சா சினிமாவில் அப்படி கலங்கி போவாங்கல்ல, அப்படியான ஒரு ஆட்டம் எனக்குள்ள. என்னது தொடரா சார்? வருஷத்துக்கு ஒரு 2 கட்டுரை 3 கட்டுரை எழுதுறது தான் என் கெப்பாசிட்டி, அதுக்கு மேலெல்லாம் எனக்கு வராதுங்க சார், தொடர் வாய்ப்பே இல்லை அப்படின்னு. இல்லை, நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள், அந்த ஃபார்மேட் நல்லா இருக்காது, விமர்சனமாகவும் இல்லாமல் தொழில்நுட்பமும் பேசாமல் இன்றைய வாழ்க்கையை சினிமாவோடு பிசைந்து பிசைந்து எழுதுறீங்க, அந்த வடிவம் நல்லா இருக்குது, உங்களால் முடியும் அப்படின்னார். சரி, என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு 2 கட்டுரை தயார்படுத்தணும்னு நீ சொல்லுங்கள், நம்ம ஆரம்பிச்சு.